இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நீர் பார்வையற்ற ஒருவரை உமிழ்நீரால் குணப்படுத்தி அவர் உலகை காண செய்ததை வாசிக்கிறேனே. இதோ கண்ணிருந்தும் பார்வையற்றிருக்கும் என்னை தொடும் ஆண்டவரே, எனக்கு அழகான கண்களை கொடுத்து அதற்கு பார்வையையும் கொடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. ஆனால் நீர் கொடுத்த பார்வையை நான் நல்ல முறையில் பயன்படுத்தாமல் தீமையான காரியங்களை பார்ப்பதற்கும் மற்றவர்களை போட்டி பொறாமையோடு பார்ப்பதற்கும் பயன்படுத்தி இருக்கிறேனே. இந்த தருணத்துக்காக மன்னிப்பு வேண்டுகிறேன் இயேசுவே. இன்று முதல் நான் என்னுடைய கண்களை உம்முடைய இறைவார்த்தையை படிப்பதற்காகவும் உம்மை உற்று நோக்கவும் உம்முடைய பிரசன்னத்தை கண்டுகொள்ளவும் மற்றவர்களை கருணை கண்ணோடு பார்ப்பதற்கும் பயன்படுத்தும்படி என்னை ஆசீர்வதியும். என்னுடைய அன்பான பார்வையால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கவும் நல்ல கண்ணோட்டத்தோடு அனைவரையும் அணுகும் நல்ல குணத்தையும் எனக்கு தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.